Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த சோழி பிரசன்னம் மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால சிம்மராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த கடன் பிரச்சனைகள்லாம் நீங்கி புதுசா ஒரு தொழில் துவங்குறதோ இல்ல புதுசா அவங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதோ எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்களுடைய பெயர்ச்சியும் மாத ஜோதிடமும் தொடர்ந்து சொல்லி வர்றேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் இப்பொழுது வக்ர நிவர்த்தி ஆகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய அனுபவத்துல ஒரு குருவாகத்தான் நினைக்கின்றேன். குரு என்பவர் பிரகஸ்பதி மட்டுமல்ல, குரு என்பவர் அசுர குரு ஐயா சுக்கிரன் மட்டுமல்ல, சனி பகவானும் ஒரு அற்புதமான குருவே. இதை படித்தவர்களுக்கும் அனுபவித்தவர்களுக்கும் தான் உணரும். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானுடைய பயிற்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சிம்மராசி கண்டக சனியாக இருந்தார். இந்த வக்ர காலத்துல சனி பகவான் வக்ரமாகின்ற ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அஷ்டம சனியாக இருந்து மிகப்பெரிய சோதனைகளையும் வேதனைகளையும் தந்தார். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடிங்கிற மாதிரி இடியாக இருந்தாலும் அற்புதமான இசையை தந்தீர்கள். எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் உங்களுக்கு வந்த பொழுது கூட அந்த துன்பம் துயரங்களிலிருந்து வெற்றியை நோக்கி நகர்ந்தீர்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் எப்படி இருக்கும். இந்த சனி வக்ர நிவர்த்தி தன் பழைய நிலையை அடைந்த சனி பகவான் வருகின்ற பயிற்சி வரை எத்தகைய தாக்கத்தை தரப்போகிறார் சிம்மத்துக்கு என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம், அடுத்தது சிம்மராசியில் இருக்கக்கூடிய பூரம், அடுத்தது சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் ஒண்ணாம் பாதம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சோதனைகளும் துன்பங்களும் வரலாம். அந்த துன்பங்களும் சோதனைகளும் தொடர் கதையாக வரும்போது எத்தனை வேதனைகள், துன்பங்கள், அத்தனை சோதனை வந்து வென்று விட்டீர்கள் என்றுதான் சொல்வேன். சனி பயிற்சியின் போதோ சிம்மராசிக்கு கண்டக சனியாக இருந்தார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வக்கரகதியில் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அஷ்டம சனியாக விட்டார். இப்ப திரும்ப அஷ்டம சனியில இருந்து கண்டக சனியாக மாறிவிட்டார். ஒரே ஒரு ரகசியத்தை சொல்றேங்க. அப்படி இருப்பீர்கள், இப்படி இருப்பீர்கள், பணமடையில் நனைவீர்கள் என்று சொல்வதை விட இருப்பதை தக்க வைத்துக் கொண்டால் போதும். பொறுமையாக நிதானமாக இருந்து விடுங்கள். ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து சுபகாரியமாக இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் அடியெடுத்து வையுங்கள். அதே நேரத்தில் ஒரு அற்புதமான கிரகம், அதாவது யாரோ ஒருத்தர் எங்கே இருந்து உதவி செய்யற மாதிரி, தவித்த வாய்க்கு தண்ணி கொடுக்குற மாதிரி, பசிச்ச வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் தருகின்ற மாதிரி ஒரு அற்புதமான நிலை தான். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு ரகசியத்தை சொல்றாங்க. இந்த காலகட்டம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை ஒருவர் அணிந்தார். அந்த நிலையில் இருந்தார், கலங்கி போய்விட்டார், கண்கலங்கி விட்டார். அவர் செல்லாத கோயில் இல்லை, எத்தனையோ படிக்கட்டுகள் ஏறி இறங்கி விட்டார், முழுகாத நதிகள் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல மூன்று பலம் என்று நான் சோழி பிரசன் சொல்வேன் அல்லவா? தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று மூன்று பலத்தையும் இழந்து இருக்கின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு பலம் இருக்குங்க. அதுதான் குருபலம் என்று சொல்வார்கள். அந்த குருபலம் இப்ப உங்களுக்கு இருக்கு சோழி பிரசனத்துல. அந்த குரு யாருன்னு பார்த்தா திரும்பவும் சொல்றேன், நம்பவே மாட்டீர்கள். அந்த குரு எப்படின்னு பார்த்தா எல்லாருமே தேவகுரு பிரகஸ்பதி என்றும் அசுரகுரு சுக்ரன் என்று சொல்வார்கள். என்னுடைய அனுபவத்துல சிம்மராசிக்கு கண்டக சனி அஷ்டம சனிய காலகட்டத்துல குரு, அதாவது சனி பகவானே குருவாக இருக்கின்றார். அனுபவங்களை தருவது மட்டும் ஒரு கண்டிக்கிறார், அதட்டுகிறார், விரட்டுகின்றார், தப்பு பண்ணாதேன்னு சொல்றார். அப்ப அவர் நம்மளுடைய அக்கறை வச்சுற மாதிரி தானேங்க. அந்த வகையில குரு பகவான் ஆக இருக்கக்கூடிய சனி பகவான் அற்புதமான ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம். வருகின்ற சனி பயிற்சி வரை நான் அதைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. நிதானமாக, பொறுமையாக, எச்சரிக்கையாக இருந்து விட்டாலே போதும். நண்பனும் பகைவனும் யார் என்று புரியாத ஒரு காலகட்டத்துல, மதில் மேல் பூனையாக இருக்கின்ற ஒரு காலத்துல நண்பன் கூட்டுத்தொழில் செய்யறீங்க, அந்த கூட்டுத்தொழில உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கின்றது, பலனோ அவர் எடுத்து விட்டார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல கலங்கித்தான் போய்விட்டீர்கள். நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளை, நல்ல தொழில் இருந்தும் கூட ஒரு போராட்டம். எப்பவுமே பிறருக்கு உதவுகின்ற மன ரீதியா உடல் ரீதியா இருக்கக்கூடியவங்களுக்கு கலங்கி போகின்ற ஒரு காலகட்டம்.
சிம்மராசி நேயர்களுக்கு எந்த தெய்வ வழிபாடு நல்லதா இருக்கும்? அவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செஞ்சா நல்லது?
கவலையே படாதீங்க. இதை நான் பரிகாரம் என்று சொல்லவில்லை. இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியில எல்லா பலமும் கிடைக்கும். இழந்ததை திரும்ப பெறுவதோடு நல்ல முன்னேற்றம் பெறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம், குடும்பத்துல ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான். இக்கட்டான சூழ்நிலையில சாட்சிக்காரன் காலில் விடுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது என்பதை போல திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வாருங்கள். உங்களால எப்பெல்லாம் போகும்போது ஒவ்வொரு சனிக்கிழமையும் சென்று எதுவும் பண்ண வேண்டாம். மனமுருக மனமுருக கண்ணீரை அணுக்கியார்கள். முடிந்தால் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து பாருங்க. அதை விட ஒரு முக்கியமானதுங்க, அங்கிருந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர்ல ஆந்திரா ஓரத்துல பாத்தீங்கன்னா அப்பைய குண்டா என்று ஒரு இடம், அற்புதமான ஒரு பெருமாள். நான் சென்று நின்றிருக்கின்றேன். அது இந்த இடம் சென்று வாருங்கள். இந்த கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, இவன் பார்த்துக் கொள்வான். என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சென்று அந்த பெருமாளை சேவித்து நின்றார்கள். காரணம், இவர் வர அபயகஸ்தத்தோடு இருக்கின்றார். திருமலை வெங்கடாஜலபதியை பார்த்தீங்கன்னா இவர் அபயகஸ்தம், அவர் வரகஸ்தம். அதனால அவரை சென்று வழிபடுவது சிறப்பு.